மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி. மூளையில வேகம், நல்லா கேட்டுக்கோங்க. மிதுன ராசி மூளையில வேகம், உங்களுடைய கர்மத்தை மாற்றம் உண்டா இல்லையா நீங்க சொல்லுங்க. மன அழுத்தம், வளர்ச்சி, கர்மம். இந்த ராசிக்காரர்கள் எதிலும் இரண்டு சிந்தனைகள், இரண்டு பொறுப்புகள், இரண்டு பாதைகள். ஏங்க எல்லாத்துலயுமே நீங்க டபுள் மைண்டடா இருக்கீங்க. இந்த பாதையில போலாமா, இப்படி இல்லை இல்லை இப்படி, இதெல்லாம் உண்டுதான். மிதுன ராசிக்கு இல்லைன்னு மட்டும் த- தவிர்க்க முடியாது. பிரம்மன் மிதுனத்துக்காக எழுதிய தலையெழுத்து என்ன அப்படின்னு, பிரம்மன் இந்த ராசிக்கு விதி எழுதும் போது மூன்று வரிகளை மட்டும் எழுதினார். அதாவது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை மாற்றம் அப்படிங்கிறது உண்டு. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்கு திருமண வாழ்க்கையே அமையாது, சரியான சரியான முறையில் அமையாது. இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருந்தது. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபேஷ்ச ராகவே கேதவே நமஹா. ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய திமஹே தன்னோ பிரம்ம பிரஜோதயாத். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பனிரெண்டு ராசிகளுக்கான பிரம்மன் எழுதிய விதி. உங்களுக்கு இதுதாங்க, இதுல மாற்று கருத்தே கிடையாது, இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும், இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மிகவும் பலம் வாய்ந்த, சக்தி வாய்ந்த ஒன்று. வயது வாரியாக பலன்களை சொல்லியிருக்கேன். இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுக்கு மேலே தான் முன்னேற்றம் அப்படிங்கிறத நான் விலாவரியாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு என்ன ஏது எல்லாத்தையுமே உங்களுக்கு விலாவரியாக முழுமையாக பனிரெண்டு ராசிகளுக்கு மேஷத்திலிருந்து மீனராசி பரியந்தம் முழுமையாக சொல்லியிருக்கேன். எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் குருக்கள் என்ன சொல்லியிருக்கார், சுவாமிஜி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிரம்மன் எழுதிய விதி, வாங்க போலாம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி. மூளையில வேகம், நல்லா கேட்டுக்கோங்க. மிதுன ராசி மூளையில வேகம், பேச்சு வித்தை, மின்னல், மின்னல் எப்படி அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் வாய்ப்பை உருவாக்கும் அதிசய ராசி நீங்க. ஒண்ணுமே இல்லாட்டால் வாய்ப்பை உருவாக்கக்கூடிய தெரிஞ்சவர்கள் நீங்க. ஆனா செய்ய மாட்டீங்க, ஆனா செய்ய மாட்டீங்க.
பிரம்மன் இவர்கள் கையில் புத்தியையும் நாவிலே யோகத்தையும் வைத்து அனுப்பியிருக்கிறார். உங்களுக்கு யோகத்தையும் அனுப்பியிருக்கார். யோக உங்களுக்கு நீங்க சில விஷயத்தை கரெக்டான நேரத்தில் நம்ம பயன்படுத்திக்கணும். பிரம்ம யாரையும் தவறு சொல்லக்கூடாது. மிதுன ராசியின் ஆன்மா இந்த பிறவியில் ஏற்றுக்கொண்டு கொண்டு வந்த மூன்று பெரிய வரங்கள், மூன்று பெரிய வரங்கள், பிரம்மா அனுப்பிய மூன்று பெரிய வரங்கள் உங்களுக்கு என்னென்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் வாழ்க்கையை மாற்றுவது உங்களுடைய புத்தி, பேச்சு, தொடர்பு. இது மூணும் உங்க வாழ்க்கையில உண்டு. புத்தி, ரெண்டாவது பேச்சு, மூணாவது தொடர்பு. நீங்கள் யாருடன் பேசுகிறீர்கள், எப்படி பேசுகிறீர்கள் என்பதை வைத்தே கர்மத்தை மாற்றும். உங்களுடைய கர்மத்தை மாற்றம் உண்டா இல்லையா நீங்க சொல்லுங்க. மன அழுத்தம், வளர்ச்சி, கர்மம். இந்த ராசிக்காரர்கள் எதிலும் இரண்டு சிந்தனைகள், இரண்டு பொறுப்புகள், இரண்டு பாதைகள். ஏங்க எல்லாத்துலயுமே நீங்க டபுள் மைண்டடா இருக்கீங்க. இந்த பாதையில போலாமா, இப்படி போ, இல்லை இல்லை இப்படி போ. என்னங்க உங்களுடைய, அதாவது இந்த மிதுன ராசி அப்படின்னாலே எல்லாத்துலயுமே ரெண்டு சிந்தனைகள். சாப்பிடலாமா வேணாமா, இதை சாப்பிடலாமா அதை சாப்பிடலாமா. ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட இதை சாப்பிடலாமா, இதையும் பார்ப்பாங்க இதையும் பார்ப்பாங்க, இது வேணாம், ஆ இது வேணாம், ஆ இது நல்லா இருக்க, இது ஏங்க ஏதாவது ஒரு முடிவு எடுங்குங்க, எடுக்க மாட்டேங்கிறீங்களே எல்லாம். அதனால தான் உங்களுக்கு எல்லாமே இரண்டு இரண்டா இருக்கு. எல்லாமே ரெண்டு, இரண்டு சிந்தனைகள், இரண்டு பொறுப்புகள். ஒரு பொறுப்பு கொடுத்தா எனக்கு இன்னொரு பொறுப்பு கொடுங்க, நானே சேர்த்து செய்யறேன். ஆனால் ஏதாவது ஒரு பொறுப்பு நீங்கள் முழுசாக செஞ்சுட்டா பெரிய விஷயம். ஆனால் செய்ய மாட்டேங்கிறீங்களே. இதெல்லாம் பிரம்மன் எழுதிய விதி உங்களுக்கு, நான் சொல்லலை. இது கர்மா டிசார்டர் இல்லை, இது உங்கள் ஆன்மா வேகமாக வளரச் செய்யும் கர்மம் அப்படின்னு சொல்லலாம். அறிவை பகர்ந்தால் யோகம் வரும். சில பேர் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் டீச்சரெல்லாம் இருக்காங்க, பெரிய ப்ரொஃபஸர், லெக்சரர், பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருக்காங்க. இந்த ராசியில் பிறவி பாதை கற்பதும் கற்பிப்பதும் பிறருக்கு உதவுவது போல உங்களுக்கு யோகமும் தானாக வரும். இதெல்லாம் உண்டுதான். மிதுன ராசிக்கு இல்லைன்னு மட்டும் த தவிர்க்க முடியாது. பிரம்மன் மிதுனத்துக்காக எழுதிய தலையெழுத்து என்ன அப்படின்னு, பிரம்மன் இந்த ராசிக்கு விதி எழுதும் போது மூன்று வரிகளை மட்டும் எழுதினார். மூன்றே மூன்று வரிகளை மட்டும்தான் எழுதினார். எல்லா வரியும் எழுதல, மூணே மூணு வரி தான். இந்த மூணு தான் உங்களுடைய அது மிதுனத்தின் வாழ்க்கையின் அதிசயம். வாய்ப்பு கொடுப்பவர் வரவில்லை என்றால் நீங்கள் வாய்ப்பை உருவாக்குவீர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்களே ஆரம்பத்தில் யாரும் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள், ஆனால் முடிவில் அனைவரும் ஆச்சரியப்படுவார்கள். புத்தி வழியாக உயர்வது உங்கள் ராசியின் வைரம், அதாவது உங்க வரம். அதாவது உங்களுடைய புத்தி நீங்க நல்லா பயன்படுத்தினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை மாதிரி ஒரு ஆள் கிடையாதுங்க. புத்தியை நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னு வேலை, வியாபாரம், கலை, தொடர்பு எதுவாக இருந்தாலும் வெற்றி, உழைப்பு யாராலும் வராது. உங்கள் பிரெயின் ஸ்பார்க் பிரெயின் ஸ்பார்க்கால் தானாக வரும், தானாக வரும். வாழ்க்கையை மூன்று மூன்றாவது முறை மாற்றும் ராசி வந்து என்னென்ன, மிதுன ராசிக்குள் மூன்று பெரிய திருப்பங்கள் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறது. முதல் மாற்றம், இரண்டாவது வேலை மாற்றம், வியாபாரம், யோகம், மூன்றாவது மாற்றம் உயர்ந்த வாழ்க்கை நிலை. இந்த மூன்றும் பிரம்மம் எழுதுவதாக எழுதிய அதிசய சில விஷயங்கள். அதாவது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை மாற்றம் அப்படிங்கிறது உண்டு. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்கு திருமண வாழ்க்கையே அமையாது, சரியான சரியான முறையில் அமையாது. இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருந்தது. மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு வயசு வாரியாக சில விஷயங்கள் இருந்தது. பதினஞ்சு வயசுலேருந்து இரம் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் திறமையை கண்டுபிடிக்கும் காலமாக இருந்தது. உனக்கு என்ன திறமைங்கிறத நீ அந்த வயசுல தான் நீ கண்டுபிடிச்ச, என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு. உங்கள் திறமையை நீங்கள் அறியாத காலம், மிகப்பெரிய கன்ஃபியூஷன் பிளஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக இருந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி மூணு வயசுலேருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள் முதல் கதவை திறப்பது, அதாவது வேலை, வியாபாரம், வெளிநாடு, கலை இவற்றில் ஒன்று மின்னல் போல திறக்கும் புத்தி யோகம் ஆரம்ப காலம். சில பேர் இருபத்தி மூணு வயசுல இருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள இது இல்லாம கல்யாணத்தை பண்ணி விடுவான். கல்யாணத்தை பண்ணிட்டு விவாகரத்தை பண்ணிட்டு உட்கார்ந்துருப்பான். சில பேர் இருபத்தி மூணு வயசுல இருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள வியாபாரத்தை பண்ணுவான். சில பேர் வெளிநாடு போயிடுவான். சில பேர் என்ன பண்ணுவான்னு மின்னல் போ கலைத்துறையில ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிப்பான். இதுல ஏதாவது ஒண்ணுதான் சாதிக்கணும்னு இருக்கு. அப்ப கல்யாணத்தை பண்ண என்ன ஆகும்? இருபத்தி மூணு வயசுல இருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள முடிஞ்சு போச்சு. அவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண வேண்டியதான். இருபத்தி மூணு வயசுல இருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள யாருக்கு கல்யாணம் ஆச்சு, யாருக்கு விவாகரத்தாச்சு, உண்மையை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக இதுதான், அதுதான் அந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். இருபத்தெட்டு வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ள மிதுனத்தில் தங்க வயது. உங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு, பொறுப்பு உயர்வு, இடமாற்றம், வியாபார செழிப்பு, திருமண நிலை அமைதியாகுதல், திருமண நிலை, திருமணம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் இருபத்தி எட்டு வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ள. இந்த வயதில் தான் நீங்கள் நீங்களாக மாறுவீர்கள். எப்படி நீங்கள் நீங்களாக மாறுவீர்கள். முப்பத்தி நாலு வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள பெயர், செல்வம், நிலை. இந்த வயது சில தெய்வீகமான பாதை, செல்வமாக மாறும், மரியாதையாக மாறும் உங்களுக்கு எல்லாமே. நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆன்மீக திறப்பு. நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிடுத்துன்னு சொன்னா வாழ்க்கையின் ஆழம் புரியும், உங்கள் உள்ளுணர்வு இன்ஸ்டிடியூஷன் மிக சக்தி வாய்ந்ததாக அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. உங்களுடைய மிதுன ராசிக்கு அந்த பிரம்மா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்ன, நீங்கள் செய்யும் ஒரு சிந்தனை, ஒரு வார்த்தை, ஒரு முடிவு உங்கள் வாழ்க்கை மிகவும் மாற்றும் சக்தி கொண்டது. ஆமா ஆமா. அதே போல பிரம்மன் எழுதின விதி உங்களுக்கு புத்தி ஒன்றுதான், புத்தி கொண்டு பிறந்தவன் பத்தாய் விழுந்தாலும் நூறாய் எழுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பத்தா விழுந்தாலும் நூறாய் எழுந்திருக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கு. இது மிதுனத்தின் தலையெழுத்து, இது மாறாத உண்மை. ஸோ இது வந்து மிதுனத்துக்கான சில விஷயங்கள். திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க. திருநாகேஸ்வரம் போயிட்டு டைம் கிடைக்கும் போது போயிட்டு வாங்க. அதே போல திற்பரப்பு அப்படிங்கிற ஊர் இருக்கு. திற்பரப்பு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியாது, நான் ஹைலைட் பண்ணி சொல்றேன். திற்பரப்பு இந்த ஊருக்கு மிதுன ராசிக்காரர்கள் போயிட்டு வந்தா பிரம்மன் எழுதிய விதி உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு செய்யும். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன். இதுவரையில் நாம் பார்த்தது பிரம்மன் எழுதிய விதி. அதாவது இந்த பிரம்மன் எழுதிய விதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல இதை நான் வந்து பொது பலன்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து பொது பலன்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நடந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் ஜென்ரலாக சொல்லலை, இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். நைன்டி பர்சன்டேஜ் நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் டென் பர்சன்டேஜ் வேணால் மாறி இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பிரம்மன் எழுதிய விதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ராஜ்குமார் சிவாச்சாரியார் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க உற்று கவனித்து பார்த்தால், ஆமா என் வாழ்க்கையில் இது நடந்தது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. சில பேர் இது பொது பலன்களாக கூட நீங்க எடுத்துக்கலாம். ஆனால் நடந்த ஒவ்வொரு விஷயமும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமா சுவாமி, எனக்கு இது நடந்தது, எனக்கு இது நடந்தது, நீங்க சொன்னது எனக்கு இது நடந்ததுங்கிறது உங்களுடைய கமெண்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.